நாம் இந்த பதிவில் 2016 Group 4 கேள்விகள் பார்க்கலாம். பொறுத்துக. அறுவை வீதி அப்படின்னா ஆடைகள் விற்கும் வீதி. ஆடைகள் விற்கும் வீதி தான் அறுவை வீதி. கூல வீதி அப்படின்னா தானியங்களை தான் வந்து கூலன்னு சொல்லுவோம். பொன் வீதி அப்படின்னா பொற்கடை வீதி. மறையவர்னா அந்தணர். மறையவர்னா அந்தணர். துணி கலையரசியால் தைக்கப்பட்டது. இதோட செய்வினை தொடர் கேட்டிருக்காங்க. கலையரசி துணியை தைத்தால் ஐ வரணும் செய்வினை தொடரில். அடுத்து ஒருத்தாரை ஒன்றாக வையாரே அப்படிங்கிற குறளில் ஒருத்தார் என்பதன் இலக்கண குறிப்பு வினையால் அணையும் பெயர். வா என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் வந்து வந்து. ஓமை தொகை இலக்கண குறிப்பிற்கு பொருந்தாதது. கயல்விழி, மலர்முகம், தாமரைக்கண் இது எல்லாமே வந்து ஓமை தொகை. வெண்ணிலவுங்கிறது பண்பு தொகை. அதனால இதுதான் சரி. கேடா வழிவந்த கேண்மையார் கேண்மை விடார் விழையும் உலகு. இதில் அளபடை வந்து செய்யுளிசை அளபடை. இலக்கண முறைப்படி குற்றம் எனினும் இலக்கண ஆசிரியர்களால் குற்றம் அன்று என்று ஏற்றுக்கொள்ளப்படுறது என்னன்னு சொல்கிறோம்? வலு அமைதின்னு சொல்கிறோம். யவனர் அப்படின்னு பழந்தமிழர்களால் அழைக்கப்பட்டவர் வந்து கிரேக்கர் மற்றும் ரோமானியர்கள். தமிழுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சீனத்து பொருள்கள் வந்து பட்டும் சர்க்கரையும். இந்திய அரசு அண்ணல் அம்பேத்கருக்கு இந்திய மாமணி, அதாவது பாரத ரத்னா விருது வழங்கியது வந்து 1990.